நடவாவி கிணறு. இடம் காஞ்சிபுரம் அய்யங்கார் குளம். அடுத்து நடவாவி. இது சப்பே பாருங்க. அப்படியே மேலே ஏறி அப்படியே உள்ளே போனால் 12 தூண் மண்டபம். இன்று இரவு பெருமாள் வருவார் பள்ளிகளில். பாருங்க, எல்லாம் வாழை மரம் கட்டியிருக்காங்க. இதை நடவாவி கிணறு. இதுதான் நடவாவி 12 தூண் மண்டபம். மேலே மாடி. இது அண்டர் கிரவுண்டில் அந்த காலத்தில் விஜயநகர பேரரசு காலத்தில் கட்டப்பட்டது நடவாவி அப்படின்னு. பெருமாள் வருவார் நைட்டு இரவு 12 மணிக்கு வந்து இங்கே வந்து சேவை பண்ணுவார். இந்த இடத்துல தான் உட்காருவார். உட்காந்து அது அப்படியே வரும். இந்த இடத்துல இதை பாருங்கள், நடவாவி. ஓம் நம சிவாய, சிவாய நம சிவாய, சிவம் சிவாய சிவம் சிவ சிவ சிவ.
கிணறா?
பாருங்க, இதுதான் ஃபுல் வீடியோ. இன்று இரவு வந்து மீன் பிடிக்க வருவார் வரதராஜ பெருமாள். வந்து இங்கே நடவாவி வரும்போது இந்த இடத்துல இருந்து உள்ளேருந்து ஒரு வெண்மையாக ஒரு மீன் வரும். பார்த்துட்டு உடனே வெளியே கிளம்பிடுவார். சிவா.
கிணறு.